அன்புக்குரிய EPS, வேண்டாம் இவர்கள் என்கிற தலைப்பில் என் மனதில் எழுகிற கருத்துக்களை இதில் பதிவிடுகிறேன். என் கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் எப்போதும் எதிர்பார்ப்பவன் அல்ல. யாராக இருந்தாலும் அந்த கருத்துக்களை காதில் வாங்கி மனதில் ஒரு சுழற்று சுழற்றி சரியா தவறா என்கிற முடிவை திரு பழனிசாமியாகிய நீங்கள் எடுக்க வேண்டும். ஆனால் ஒருவேளை அந்த என்னுடைய கருத்துக்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டீர்களோ என்கிற பயத்திலேயே நான் அந்த கருத்துக்களை பதிவு செய்யாமல் உங்கள் முன்னால் வைக்காமல் விட்டால் அது நான் உங்களுக்கு செய்கிற துரோகம் என்றே கருதுகிறேன். எனவேதான் இந்த கருத்துக்களை உங்கள் முன்னால் பதிவிடுகிறேன். வாய்ப்பு கிடைக்குமானால், உங்கள் காதுகளுக்கு எட்டுமானால், தயை கூர்ந்து நான் சொல்லுகிற கருத்துக்களை ஒன்றுக்கு இரண்டு முறை யோசித்து பாருங்கள். வேண்டாம் இவர்கள். ஒரு தந்தை தனையன், அது திராவிட முன்னேற்றக் கழகம், அப்பா மகன். அவர்களை எதிர்த்துத்தான் 2026 தமிழக சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிடப் போகிறீர்கள். இன்னொரு தந்தை தனையன் டாக்டர் ராமதாஸ், டாக்டர் அன்புமணி ராமதாஸ். இந்த டாக்டர் ராமதாஸ் அவர்களும் திரு அன்புமணி அவர்களும் எந்த சூழ்நிலையிலும் உங்கள் கூட இருப்பதென்பது நீங்கள் கிராமத்து பழமொழியைப் போல பிள்ளை பீச்சியை மடியில் கட்டி கொள்ளுவது போல என்று நான் மிகுந்த கண்ணியத்தோடு கருதுகிறேன். அவர்கள் அமைதியாக ஒரு ஆளுங்கூட்டணியிலே அங்கம் வகிக்கிற அளவுக்கு அவர்களுக்கு ஒரு நல்ல இயல்புகள் இல்லை என்று நான் கருதுகிறேன். அவர்களை சேர்த்தால் அது அமைக்கப் போகும் ஆட்சிக்கு அவர்கள் தலைவலியாக தொடர்வார்களே தவிர மனதுக்கு இதமான மருந்தாக இருக்க மாட்டார்கள் என்று நான் அழுத்தம் திருத்தமாக கருதுகிறேன். அவர்களை ஒரு கால் நூற்றாண்டுக்கு மேல் தொடர்ந்து கவனித்து வருகிற நான் இந்த கருத்தை, முடிவை உங்கள் பார்வைக்கு வைக்கிறேன். அவர்களை நீங்கள் ஆட்சி அமைக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுமானால் திரு எடப்பாடி அவர்களே, அவர்களை அருகே வைத்துக் கொள்வதென்பது கிட்டத்தட்ட அரசியல் தற்கொலை அதிமுகவுக்கு என்று நான் மிகுந்த பணிவோடு இதில் பதிவிடுகிறேன். அவர்கள் திரு ராமதாஸை பொறுத்தவரை நாளைக்கு முதலமைச்சர் எந்த கலரில் சட்டை அணிய வேண்டும், அதில் எத்தனை பட்டன்கள் இருக்க வேண்டும் என்பதை கூட டாக்டர் ராமதாஸ் தான் தீர்மானிக்க விரும்புவார். நீங்கள் அன்றாட நிர்வாகத்தை கவனிப்பதென்பதே ஒரு பெரும் அல்லல் மிகுந்ததாக மாறிவிடும். அவருடைய குணம் அப்படி. ஆட்சிக்கு வராத போதே அன்புமணியாகிய நான் என்று ஓத்தெடுத்த மகன். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் ஏதோ ஆட்சியில் இருப்பது போல ஒரு பட்ஜெட் தயார் செய்து வெளியிடுகிறவர்கள். ஆட்சிக்கு வந்துவிட்டால் அந்த பட்ஜெட்டை, அவர்கள் தயாரிக்கிற பட்ஜெட்டை முதலமைச்சராகிய நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அடம்பிடிப்பார்கள். தினம் தினம் நிர்வாகம் என்பது பரிதாபமான ஒரு பிரச்சனையை எதிர்நோக்குமே தவிர அமைதியாக ஆட்சியை நடத்த இயலாது, நிர்வாகத்தை கவனிக்கவும் இயலாது. கலைஞரே ஒருமுறை சொன்னார், சென்னைக்கு அருகில் பூந்தமல்லியை தாண்டி ஒரு பகுதியை ஒரு சேட்டலைட் சிட்டியாக மாற்ற வேண்டும் என்று நல்ல திட்டம் கலைஞர் முயற்சி செய்தார் முதலமைச்சராக இருந்தபோது. அங்கு வன்னிய மக்கள் அதிகமாக இருக்கிற காரணத்தால் இவர் திரு ராமதாஸ் அவர்கள் கூடாது என்று பிடிவாதம் பிடித்து அதற்கு கலைஞர் பயன்படுத்திய வார்த்தை, இவர் சொல்வதையெல்லாம் கேட்டால் தமிழகத்தை இவர் கற்காலத்துக்கு அழைத்து போய்விடுவார். அது அவர் மிகச்சரியாக சொன்னதாக நான் அன்றைக்கும் கருதினேன், இன்றைக்கும் கருதுகிறேன். இந்த பின்னணியிலே அவர்கள் திரு ராமதாஸ் அவர்களால் தனக்கு மேல் இன்னொருவர் தலைவராக இருப்பதை கூட அவர் ஏற்றுக்கொள்ள முடியாது. யாராக இருந்தாலும் தனக்கு கீழே இருக்க வேண்டும், தான் சொல்வதை மட்டும்தான் எல்லோரும் கேட்டுக்கொண்டு செயல்படுத்த வேண்டும் என்கிற தவறான நெகட்டிவ் ஆளுமை உள்ளவர். கட்சியினுடைய தலைவராக ஒருவரை போட்டார்கள். பெயர் அளவில் அவர் தலைவர், அவமானப்படுத்தினார்கள். அவர் திமுகவுக்கு போனார், போகட்டும். கோகாமணி அவர் பெயருக்கு தலைவர். எல்லா அறிக்கைகளையும் டாக்டர் ராமதாஸ் தான் வெளியிடுவார். தொடர்ந்து ஒரு முறை இருமுறை அல்ல, கிட்டத்தட்ட கோகாமணி என்கிற GK மணியும் ஒரு அடிமையைப் போல் அவமானப்படுத்தப்பட்டார். தொடர்ந்து ஒரு முறை இருமுறை அல்ல. பிறகு சமீப காலத்திலே மகன் தலைமை பதவிக்கு வந்தார். என்னுடைய குடும்பத்து உறுப்பினர்கள் யாரும் பதவிக்கு வரமாட்டார்கள், நடுநோட்டில் இருக்க வைத்து சவுக்கால் அடிக்கலாம் என்று சொல்லி கட்சி ஆரம்பித்த திரு ராமதாசனுடைய மகன் தலைமை பதவியில் அமர்ந்திருக்கிறார். அவர் எல்லோருக்கும் மறந்திருக்கும் அல்லது நினைவில் இருக்கும். அவர் தமிழ்நாடு சட்டசபை நடந்து கொண்டிருந்த நேரத்தில் திரு அன்புமணி ராமதாஸ் செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். அவர் காதில் மெல்ல சொல்லுகிறார், சட்டசபைக்கு ஆரம்பிக்கிற நேரம் நான் போக வேண்டும் என்று. மணி அங்கேயே அவமானப்படுத்துகிறார். ஆமாம், நீங்கள் போய் வாருங்கள் என்று அவர் அனுப்பித்திருக்க வேண்டும். ஆனால் போய் வாருங்கள் என்று சொன்னார். எப்படி சொன்னார் என்பது அதை கேட்டவர்களுக்கு இன்னும் ஞாபகம் இருக்கும். மகனும் அவரை விட பன்மடங்கு மூத்தவரான திரு மணி அவர்களை அவமானப்படுத்தித்தான் பொதுவெளியில். இது ஓராண்டுக்கு முந்தி நடந்தது தான் நடத்தினார்.
அதிகார மையங்களிலே நான் கால் வைக்க மாட்டேன் என்று உறுதியை சொல்லித்தான் கட்சி ஆரம்பித்தார் டாக்டர் ராமதாஸ். அதை காற்றில் பறக்கவிட்டார். ஒரு தலித்தை முதலமைச்சராக்குவேன் என்று சொன்னார். அதை அநேகமாக அவர் மறந்துவிட்டார், அவர் கட்சிக்காரர்கள் மறந்துவிட்டார்கள். நான் நினைவு வைத்துக் கொண்டிருக்கிறேன். என்னுடைய தவறான நேரம் ஒருவேளை நான் அதை நினைவு வைத்துக் கொண்டிருக்கலாம். மகனை தலைவர் பதவியிலே அமர வைத்து அழகு பார்த்து விட்ட பிறகும் கூட தினத்தந்தி பத்திரிகையோ இன்னொரு பத்திரிகையோ திறந்தால் தினந்தோறும் பார்க்கிறேன். மூன்றாவது பக்கத்திலே மகன் அறிக்கை தலைவர் என்ற முறையிலே, ஐந்தாவது பக்கத்திலே நிறுவன தலைவர் என்கிற ஹோதாவில் அவர் ஒரு அறிக்கை வேறு வேறு விஷயங்களை பற்றி. இது சில நேரங்களில் தந்தை இரண்டாம் பக்கம், மகன் மூன்றாம் பக்கம், ஏழாம் பக்கம் ஆக ஒரே கட்சியினுடைய வேறு வேறு கருத்துக்களை இரண்டு இடங்களிலே பிரதிபலிக்கக்கூடிய வாய்ப்பு டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தன் மகனிடம் பதவியை ஒப்படைக்க தயாராக இல்லை என்பதைத்தான் இது காட்டுகிறது. மகனை தலைவராக அறிவித்து கொஞ்ச காலம் ஆன பிறகு யாரிடமும் சொல்லாமல், கட்சியினரையும் கலந்து கொள்ளாமல், மகனையும் அழைத்து கொள்ளாமல், மகன் என்றால் அந்த கட்சியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் தானாக ஓடுகிறார் சட்டசபைக்கு. எந்த அதிகார மையத்தில் கால் வைக்க மாட்டேன் என்று சொன்னாரோ அந்த தலைமைச் செயலகத்துக்கு போய் ஒரு சர்ப்ரைஸாக பெரும் ஒரு செய்தியாக முதலமைச்சரை சந்தித்து, நானே நேரே வந்து தள்ளாத வயதில் உங்களை கேட்கிறேன், சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று கேட்கிறார். ஒருவேளை அப்படி மயங்கி முதலமைச்சர் ஏற்றுக்கொண்டால் அந்த கிரெடிட் தனக்கு வர வேண்டும், தான் கேட்டு பெற்றோம் என்று சரித்திரம் பதிவு செய்ய வேண்டும், தன் மகனுக்கு கூட அந்த நல்ல பெயர் போய்விடக்கூடாது என்று நினைக்கிற உயர்ந்த உள்ளம் படைத்தவர்தான் டாக்டர் ராமதாஸ். அவர் உங்களை ஆட்சி செய்யவே அனுமதிக்க மாட்டார். எனவே அவர்களை எவ்வளவு தூரத்தில் வைக்க முடியுமோ அவ்வளவு தூரத்தில் வைப்பது நல்லது. இன்றைக்கு அவர்கள் பலமே இல்லாமல் போயிருக்கிறார்கள்.
அந்த கட்சியினுடைய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்தான் இன்றைக்கும் வன்னியர் சங்கத்தினுடைய தலைவரை நியமித்து கொண்டிருக்கிறார் இன்று வரை. எனவே ஒருவேளை அவர்கள் எங்களுக்கும் வன்னியர் சங்கம் வேறு நாங்கள் வேறு என்று சொல்லலாம். இந்த நிமிடம் வரை தமிழ்நாடு வன்னியர் சங்கத்தினுடைய தலைவரை தமிழ்நாடு பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர்தான் நியமிக்கிறார், இன்னார் இருப்பார் என்று அறிக்கை விடுகிறார். எனவே அது வேறு, அந்த ஜாதி இயக்கம் வேறு அல்ல. அவர் எடப்பாடி பழனிசாமியாக உங்களை தூங்க கூட விடமாட்டார், தொடர்ந்து தொல்லை கொடுப்பார். எனவே அவரை எவ்வளவு தூரம் தள்ளி வைக்கிறீர்களோ அவ்வளவு தூரம் அது ஆட்சிக்கு நல்லது. நான் நேற்றைக்கு கூட ஒரு தொலைக்காட்சியில் சொன்னேன், அவர்கள் பலமில்லாமல் சரிந்து போயிருக்கிறார்கள் என்பதை அவர்களே ஒப்புக்கொண்டார்கள், கொண்டிருக்கிறார்கள். எப்படி என்றால், தொடர்ந்து ஒரு 3 தேர்தலாக நான் கவனித்து வருகிறேன். தேர்தல் ஒரு 2 மாதம் இருக்கிற வரை நாங்கள் தான் முதலமைச்சர், எங்கள் தலைமையில்தான் கூட்டணி, எங்கள் தலைமையை ஏற்றுக்கொண்டு வருகிறவர்கள் தான் நாங்கள் எங்கள் கூட்டணியில் இணைத்துக் கொள்ளுவோம், உள்ளே விடுவோம் என்று தொடர்ந்து சொல்வார். தந்தையும் சொல்லியிருக்கிறார், மகனும் சொல்லியிருக்கிறார். தேர்தலுக்கு ஒரு 8 வாரங்கள் முன்னால் உடனே டோனை மாற்றுவார்கள். இந்த முறை நாங்கள் ஒரு புது யுக்தியை கடைபிடிக்கிறோம். நாங்கள் திமுக, அண்ணா திமுக இன்னொரு கட்சியினுடைய தலைமையை ஏற்றுக்கொள்ளுகிறோம். கொஞ்சம் கூட வருத்தப்பட மாட்டார்கள், அவர்கள் அசூயைப்பட மாட்டார்கள், லஜ்ஜைப்பட மாட்டார்கள். தொடர்ந்து ஒரு 15 வருட காலம், 20 வருட காலம் நான் தான் எங்கள் கட்சித்தான் முதலமைச்சர் பதவியை ஏற்கும், எங்கள் தலைமையை ஏற்றால் வாருங்கள். தேர்தலுக்கு 2 மாதங்களுக்கு முன்னால் இப்போது கொஞ்சம் யுக்தியை மாற்றிக்கொண்டிருக்கிறோம், இப்படி சொல்லுகிறோமே என்று கொஞ்சம் கூட அவர்கள் வருத்தப்பட்டதில்லை. அவர்கள் முதன் முதலாக 1.5 வருடம் முன்னால் இருக்கிறது இப்போது சொல்லுகிறார்கள், கூட்டணிக்கு நாங்கள் தயார், எங்கள் தலைமையில் தான் கூட்டணி என்பதை விட்டுவிட்டார்கள். அவர்கள் பலமிழந்து போயிருக்கிறார்கள் என்பதை அவர்கள் வாங்கிய வாக்குகள் நிரூபிப்பதையும் தாண்டி அவர்களுக்கு வாக்கு வங்கி கரைந்து போய்விட்டது என்பதை அவர்கள் வாயாலேயே ஏற்றுக்கொண்டது இதுதான் மிகச் சிறந்த சரியான முறையான உரிய அடையாளம் என்று நான் கருதுகிறேன். சாட்சியம். அவர்கள் எங்கள் தலைமையில் கூட்டணி என்பதை 1.5 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே விட்டு நாங்கள் கூட்டணிக்கு தயார் என்று சொல்லுகிறார்கள். சட்டசபை தேர்தலிலே அவர்கள் அநேகமாக பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டு வைக்க மாட்டார்கள். இங்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைக்காது என்பது எல்லோரையும் போல அவர்களுக்கும் முழுமையாக தெரிந்திருக்கிறது. எனவே அவர்கள் ஒருவேளை வர தயாராக இருந்தாலும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களே, நல்லாட்சி நடத்த வேண்டும் என்று நினைத்தால் முடிந்தவரை எப்படி நீங்கள் அந்த தனையனையும் தந்தையையும் திமுக திரு ஸ்டாலின் திரு உதயநிதியை ஒதுக்கி வைக்கிறீர்களோ எதிர்க்கிறீர்களோ அதை போல இந்த தந்தை தனையன் ராமதாஸ் அன்புமணியையும் ஒதுக்கி வைத்தால்தான் தமிழ்நாட்டு மக்கள் உங்கள் மீது நம்பிக்கை வைத்து உங்களுக்கு வாக்களிப்பார்கள். நன்றி, வணக்கம்.